அப்ப இறைவன் எவ்வளவு கருணை செய்ய வேண்டி இருக்குது, நீங்க அதான் சிந்தித்து பார்க்கணுங்க. ஒவ்வொரு உயிருக்கும் அந்தந்த உயிருக்கு ஏற்ப அதனுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்ப அவற்றுக்கு தேவையானவற்றை கூட்டி வைத்து கூடவே இருந்து அறிவித்து கொண்டே வருகிறான். இந்த அவன் கூடவே இருந்து அறிவித்து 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 வந்தாலும் கூட அவன்தான் அறிவித்து நமக்கு அருள் செய்கிறான் என்பதை உயிர் உணர மாட்டேங்குது. அதான் சொல்றார். எனவே இந்த சொல்லும்போது சொன்னார், என்னை உன்னி, நான் என்னை நினைத்து பார்க்கும் பொழுது என்னை மறைத்த அதுவே பாசம் என்றான். இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தரா. யாரை முத்தர்னு சொல்லலாம் அப்படின்னா, இந்த மூணு பொருளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவங்க யாரோ அவர்கள் முத்தர் என்பது சிவபோக சாரத்துல ஒரு பாட்டு. இப்ப இந்த பாட்டு ஒரு தொடக்கத்துக்காக நாம வைத்து கொண்டு பார்க்கிறோம். அப்ப உயிரினுடைய அறிவு, உயிர் என்கிற பொருள் அறிவு பொருள், அதுக்கு இயல்பாகவே அறிவு உண்டு. ஆனா அந்த அறிவு என்பது அறிவித்தால் அறிகின்ற அறிவே அன்றி தானே அறிகின்ற அறிவு அல்ல. நீங்க ஏன்னா நம்ம அறிவு பொருள் என்று சொல்லும் பொழுது இறைவனும் அறிவு பொருள், அவனுக்கு சித்துன்னு பேர். அதனால வடமொழியில் என்ன சொல்கிறோம், சச்சிதானந்தம். அந்த பரம்பொருளுக்கு இலக்கணம் சொல்லும்போது சச்சிதானந்தம் என்று சொல்லுவோம். சத்து கூட்டல் சித்து கூட்டல் ஆனந்தம். சத்து என்று சொன்னா என்ன, சித்துன்னா என்ன? சத்து என்ற சொல்லுக்கு நிலையானதுன்னு பேர், சித்து என்றால் அறிவானதுன்னு பேர். எது நிலையானதோ எது அறிவானதோ அதனிடத்து ஆனந்தம் உண்டு. நிலையானதும் அறிவே வடிவமானகிற பொருள் எதுவோ அதனிடத்தில் ஆனந்தம் உண்டு. சரி, இப்ப அந்த மூணு நமக்கு பொருந்துமா அப்படின்னு நீங்க சிந்திக்கணும். நாம் நிலையானவரா? ஒரு கேள்வி இருக்குது. வள்ளுவ பெருமான் சொன்னார், நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்னும் பெருமை தான் நமக்கு இருக்குதுன்னார். அப்ப நாம நிலையானவர் அல்ல. சரி, நாம சித்து அப்படின்னு நம்மளை வச்சுக்கலாமா? சித்து தான், நமக்கு அறிவு இருக்குது, அந்த அறிவு போல இல்லை, ஆனா அறிவுங்கிற பட்டியலை நம்மளையும் வச்சுக்கலாம். இது சிவஞான முனிவர் ரொம்ப அழகா சொல்லுவாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுதான், இருந்தாலும் நினைவுபடுத்தி கொள்ளலாம். வல்லினம் என்பது கசட தவற என்று 6 எழுத்து இருக்குது. இதுல தமிழ் மொழியில பெயருக்கு முன்னால் இந்த கா சா தா பா இந்த 4 எழுத்து தான் வரும். தானாவும் ராணாவும் வாராது. இனம் வல்லினமா இருந்தாலும் பெயருக்கு முன் இந்த காசா தாப்பா வருவது போல தானாவும் ராணாவும் வாராது. எனவே நாமும் சிவமும் சித்து என்கிற அறிவு பொருளா இருந்தாலும் முன்வர்க்க நிற்கக்கூடிய தன்மை காசா தாப்பா போல சிவத்துக்கு தான் உண்டு. நம்ம டானா ராணா போல பின்னாடி நிற்கிற தன்மை தான் உண்டு. இலக்கணத்துல சைவ சித்தாந்தம் சொல்லியிருக்கிறார் சிவஞான முனிவர்.
நீங்க சிந்திச்சு பாருங்க. இதுதான் நம்முடைய அந்த மொழியின் சிறப்பும். அதை அந்த சைவ சித்தாந்த கண்ணுல பார்க்கும்போது அவருக்கு தெரியுது, நம்ம டானாவும் ராணாவும் மாதிரி தான். எந்த வகையில நமக்கு தமிழ் மொழியில டகரத்துல பேர் கிடையாது, ரால பேர் கிடையாது. ஆனா இந்த இரண்டு எழுத்து வல்லினம் தான். இனத்தில் ஒன்றாக இருந்தாலும் பெயருக்கு முன் வாராது. இதுதான் அதனுடைய தன்மை. அது மாதிரி நாம இனம் என்று எடுத்துக்கொண்டா அவனும் சித்து நாமும் சித்து. ஆனா அவன் அறிவே வடிவமாக தானே அறிகின்ற சித்து, அறிவித்தால் அறிகிற சித்து நாம. எனவே இப்ப நாம அவன் நிலையானவன், நாம் நிலையில்லாதவர்கள். எனவே அவனுக்கு நிலையா இருப்பதனால அவனுக்கு என்ன பேரு? அவன் சத்து என்று சொல்லுகிறோம். நாம் சத்து அல்ல. சரி, அப்ப சத்து அல்லன்னா நாம யாரு? அசத்தாப்ப. அசத்துனா அறிவே இல்லாத பொருளுக்கு அசத்துன்னு பேருங்க. சைவ சித்தாந்தத்தில் இந்த ரெண்டு சொல்லு இருக்கிறது. சத்து என்றால் அறிவு பொருள் அர்த்தம், அசத்து என்றால் அறிவில்லாத பொருள் அர்த்தம். அப்ப நாம சத்தா அசத்தா? என்னையா பெரிய கேள்வியா போச்சே, இது எப்ப சொல்லுவதுனார். இங்கதான் நம்முடைய சித்தாந்தம் சொல்லுச்சு, நீ எதனோடு கூடி நிற்கிறாயோ அதுவாக இருப்பாய். இதுதான் ஆன்மாவுக்கு இலக்கணம். சார்ந்ததின் வண்ணமாதல் என்று அதுக்கு பேருங்க. சத்து பொருளாகிய சிவத்தோடு உயிர் கூடுச்சுன்னா சத்தா நிற்கும். அசத்து பொருளா இருக்கிற பாசத்தோடு கூடுச்சுன்னா என்னவா நிற்கும்? அசத்தா நிற்கும். அப்ப அறிவை பெற்று நிற்கும், அறிவை இழந்து நிற்கும். நீ யார் யான்னு கேட்டா அறிவும் அல்ல, அறிவல்லாத பொருளும் அல்ல. அப்ப நமக்கு என்ன பேர்? சதசத்துன்னு பேர். இதுதான் உயிருக்கான இலக்கணங்க. நாம் அறிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இறைவனை போன்று சத்தாயிடுவோம். அறிவே இல்லைன்னா பாசத்தை போல அறிவே இல்லாத பொருளாயிடுவோம். நாம இரண்டும் அல்ல, ரெண்டுக்கு நடுவுல நிற்கிறோம். இது நமக்கு தான் இரண்டையும் அறிகிற ஆற்றல் நமக்கு தாங்க உண்டு. இது ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம தான் இறைவனையும் பார்க்கலாம், பாசத்தையும் பார்க்கலாம். ஏன் நமக்கு ரெண்டையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்குது. அவனுக்கு முன்னாடி அது நிற்காது. ஏன்? சூரிய வெளிச்சத்தின் முன்பு இருட்டு நிற்காது. எனவே அவன் முன்னாடி இருள் எப்போதும் நிற்காது. நாம தான் என்ன பண்றோம்? இருளையும் பார்க்கிறோம், சூரியனையும் பார்க்கிறோம். அப்ப நமக்கு அசத்தோடு கூடுகிற தன்மையும் உண்டு, சித்தோடு கூடுகிற தன்மையும் உண்டு என்பதனால நமக்கு இரண்டையும் அறியக்கூடிய ஆற்றலும் இரண்டின்பாலும் அதோடு கூடிய அதுவே ஆக இருக்கிற ஆற்றலும் நமக்கு உண்டு. இது ரொம்ப மெய்கண்ட தேவநாயனார் சிவஞான போதத்துல 7ஆம் நூற்பாவில ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இரு திறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா. ஒரு தொடர், அவ்வளவுதான். அதுல சொல்லும்போது இரு திறன் அறிவுளது, இரண்டையும் அறிவதாய் இரண்டாதும் அறிவதாய் இரண்டையும் அறிகின்ற காலத்து அதுவே ஆக நின்று அறிவதாய். இப்ப பாசத்தோடு கூடி பாசமா அறிவோம், சிவத்தோடு கூடி சிவமா அறிவோம். எனவே அதனோடு கூடி அதுவாக அறிவோம். ரெண்டையுமே அறிகிறோம், சிவத்தையும் அறிகிறோம், பாசம். ஏன் ஆனந்தம் சிவம் என்று தெரிகிறது, ஆனந்தத்தை மறைக்கிற பொருள் பாசம் என்று தெரியுதா இல்லையா? ஆம், ஆனந்தத்தை மறைப்பது பாசம், ஆனந்தமா இருப்பது சிவம். எனவே சிவத்தையும் அறிகிறோம், மறைக்கிற பொருளையும் அறிகிறோம். எனவே ரெண்டையும் அறிவதாய், இரண்டாலும் அறிவதாய், இரண்டையும் அறிகின்ற பொழுது அதுவே ஆக நின்று அறிகிற தன்மை உயிருக்கு உண்டு என்பதனால நமக்கு பேரு சைவ சித்தாந்தம் சொல்லுது சதசத்து. இது சத்தும் அல்ல அசத்தும் அல்ல, சதசத்துன்னு பேருங்க. இது சித்தாந்தத்துடைய அடிப்படை. அப்ப இப்ப நமக்கு இந்த இடத்துல தான் நமக்கு கேள்வி இருக்கிறது. அப்ப நம்முடைய அறிவுக்குள் ஆனந்தமாக நிற்கக்கூடிய அவனை அறிய முடியாது தடுக்கிற பொருள் மாய, அந்த ஆணவம் என்கிற பொருள். இப்ப